செங்கத்தில் விற்பனைக்காக பதுக்கி வைத்திருந்த 2 கிலோ கஞ்சா பறிமுதல். பதுக்கி வைத்திருந்தவர்கள் தப்பி ஓட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த தேக்காம்பாடி பகுதியில் மருதமலை என்பவரது மகன் மாரிக்கண்ணு என்பவர் தன்னுடைய வீட்டிற்கு பின்புறத்தில் சுமார் 1 லட்சம் மதிப்பிலான 2 கிலோ கஞ்சாவை பதுக்கி வைத்திருப்பதாக செங்கம் காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டதில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த 2 கிலோ கஞ்சா மண்ணில் புதைத்து வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு செங்கம் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். மேலும் கஞ்சா வைத்திருந்த மாரிக்கண்ணு காவல்துறையினர் வருவதை அறிந்து தப்பி ஓடியதை அடுத்து அவரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சாவை செங்கம் நீதிமன்றத்தில் ஒப்படைத்தனர். மா கலைமணி செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
எது?
அது மியூட் பண்ணிட்டு வாங்க சார்.
எடுங்க, அந்த பாக்ஸ் எடுங்க.
அதை மியூட் பண்ணிட்டு வாங்க சார்.
சவுண்ட் கம் பண்ணு. சவுண்ட் மட்டும் கம் பண்ணு. எல்லாம் எடுத்துட்டு போயிரு. ஏங்க, இதெல்லாம் போடாதீங்க. நீங்கள் எடுத்தீங்களா? அதோட விட்டுருங்க. பிரதர், ரெக்கார்டு பண்ணுறது இதெல்லாம். இந்த டப்பாவை எடுத்துங்க.